Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது teacher recruitment board call for பண்ணப்பட்ட Tamil Nadu teacher eligibility test T N TET two thousand செவன்டீனுக்கான hall ticket டவுன்லோடை பற்றி. இதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் ரெண்டு நாள் முன்னாடி டிஆர்பி வெப்சைட்டில் கொடுத்துருந்தாங்க. வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க, T R B dot T N dot nic dot in. இதை பற்றி இன்ஃபர்மேஷன் நம்ம ஏற்கனவே நம்மளோட கீப் அப்டேட்டட் வெப்பேஜில் கொடுத்துருந்தோம். இதை பற்றி தெரியாதவங்களுக்கும் நான் இப்போ சொல்கிறேன். ஏற்கனவே கீப் அப்டேட்டட் அப்படிங்கிற நம்மளோட YouTube சேனலில் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் பிளேஸ்மெண்ட் சம்மந்தமாகவோ ஹையர் ஸ்டடி சம்மந்தமாகவோ எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணுவோம். இதில் டிஎன் டெட்டை பற்றியும் கொடுத்துருந்தோம். Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ மோர் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு T R B dot T N dot nic dot in இதில் டி டெட்டுக்கான வெப்பேஜில் நம்ம போட்டிருந்தோம். இதில் பேப்பர் ஒன்றுக்கான எக்ஸாம் வந்துட்டு இருபத்தி ஒம்போதாம் தேதியும் பேப்பர் டூக்கான எக்ஸாம் முப்பதாம் தேதியும் நடக்குது. இந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோடை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதில் ஹால் டிக்கெட்டு எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வந்துடலாம். சில பேர் அவங்களோட ஃபோட்டோகிராஃபை ஒழுங்காக அப்லோடு பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஃபோட்டோகிராஃப் ஒழுங்காக அப்லோட் பண்ணாதவங்களுக்கு என்ன ஆகும், ஃபோட்டோகிராஃப் அப்லோட் பண்ணவங்களும் எப்படி ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். ஃபுல் எல்லாருமே வந்துட்டு இந்த click here to download hall டிக்கெட்டுங்கிறத press பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். Click here to paper one, paper one மட்டும் அப்ளை பண்ணுவாங்க, பேப்பர் டூ மட்டும் அப்ளை பண்ணுவாங்க. அதுக்கான வெப் பேஜ் போய்க்கலாம். பேப்பர் ஒன் அப்லோட் பண்ணுவாங்க. இதை அமுத்திட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை டைப் பண்ணுங்கள், உங்கள் பேரை டைப் பண்ணுங்கள், டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணுங்கள், செக்யூரிட்டி கீ அது கொடுக்குறத டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பேப்பர் டூ பண்ணவங்களும் வந்துட்டு உங்களோட name, application number, state, date of birth, security key apply பண்ணிவிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா அது உங்களோட ஹால் டிக்கெட் ஜென்ரேட் பண்ணும். ஒருவேளை உங்களோட ஃபோட்டோகிராஃப் வரலன்னு நினச்சிங்கன்னா அவங்க பேனிக் ஆக வேணாம். நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல if there is no photograph on your hall ticket please click here to download. Photograph இல்லாதவங்க இந்த இதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் இந்த ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் எக்ஸாமுக்கு எடுத்துகிட்டு வரணும். ஃபோட்டோகிராஃப் இல்லாத ஹால் டிக்கெட்டையும் எடுத்துகிட்டு வரணும். ஃபோட்டோகிராஃப் இல்லைன்னா இந்த ஹால் டிக்கெட் ப்ரொவிஷனல் ஹால் டிக்கெட்டுன்னு சொல்ல போகிற தற்காலிக ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபை ஒட்டி உங்களோட ரோல் நம்பரை மறக்காமல் எழுதிட்டு கீழே சிக்னேச்சர் டைப் பண்ணிவிட்டு ஒரு attestation of a gazetted officer கிட்ட வந்துட்டு யார்கிட்டனாச்சும் ஒரு கெசட்டட் ஆஃபீஸர் கிட்ட வந்துட்டு நீங்கள் சைன் வாங்கி சீல் வாங்கி டேட்டோட வாங்கிட்டு வந்துடுங்க எக்ஸாம் அப்போ. ஸோ உங்களோட சாதாரண ஹால் டிக்கெட்டில் வென்யூ கொடுத்துருப்பாங்க. அந்த வென்யூக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த ரெண்டு கீ ஹால் டிக்கெட்டையும் காட்டி நீங்கள் எக்ஸாம் எழுத போயிடலாம். All the best. Subscribe பண்ணிக்கோங்க எங்களோட சேனலை. Keep updated.